தூத்துக்குடி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் இணைந்து நடத்தும் பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்ப கருத்தரங்கு முகாம் தூத்துக்குடியில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் இணைந்து நடத்தும் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் 2025-2026 பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்ப விழிப்புணர்வு கருத்தரங்கு முகாம் தூத்துக்குடி கைலாஷ் மகாலில் பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்ப விழிப்புணர்வு கருத்தரங்கு முகாம் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் புண்ணியமூர்த்தி விழிப்புணர்வு முகாமில் சிறப்புரையாற்றினார். பால் உற்பத்தியாளர்களுக்கு தேவையான விழிப்புணர்வு மற்றும் பசு வளர்ப்புக்கான உணவு மற்றும் நோய் தொற்று ஆகியவற்றை குறித்து ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்ச்சி அனைத்தும் ஏற்பாடுகளையும் ஆவின் பொது மேலாளர் மகேஸ்வரி செய்திருந்தார்.
வணக்கம். இன்றைய சூழல்ல வந்து உலகத்தில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக கருதப்படுகிறது வந்து ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகள் அந்த மருந்து பொருட்களான எதிர்ப்பு தன்மையை காட்டுவது வந்து மிக மோசமான ஒரு பிரச்சனையாக உலகத்தில் உள்ள அனைத்து நிறுவனங்கள், குறிப்பாக வந்து FAOன்னு சொல்லக்கூடிய உலக வேளாண் நிறுவனம், WHO என்று சொல்லக்கூடிய உலக சுகாதார நிறுவனம், ஓகான்னு சொல்லக்கூடிய உலக கால்நடைகள் நல நிறுவனம், யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்றது பொதுவாக எதுக்குமே சேர மாட்டாங்க. இந்த விஷயத்தில் அவர்கள் வந்து தொடர்ந்து 10 ஆண்டுகளாக இதுக்காக போராடி வருகிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த மருந்து பொருள் எதிர்ப்பை வந்து குறைக்கணும், அதே நேரத்தில் நோய்களையும் தீர்க்கணும். அதுக்கான மாற்று கருத்தே இல்லாமல் இருந்தது. இப்போ நம்முடைய சித்தர் மரபு வழி மருத்துவம் கடந்த 25 ஆண்டுகளாக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் தொடர்ந்து தேசிய பால்வள நிறுவனத்தின் மூலமாக இந்த மருத்துவ முறைகள் இந்தியா முழுவதும் வெற்றிகரமாக எடுத்துச் செல்லப்படுவதனால அவர்கள் இதை வந்து அந்த மருந்து பொருள் பயன்பாடை குறைப்பதற்கும் அதனுடைய தேவையை வருங்காலத்தில் பயன்படுத்துவதை கன்சர்விங் ஆன்டிபயோட்டிக்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா அது பாதுகாக்கப்பட வேண்டிய மருந்துகள், உயிர் காக்கும் மருந்துகள், அதை தேவையில்லாமல் பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு ஒரு மாற்று நிலை இல்லாமல் இருந்தது. நம்முடைய மரபு வழி சித்த மருத்துவத்தினுடைய இந்த ஆய்வுகள் வந்து அதற்கான ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருப்பதனால நம்முடைய தமிழக பால்வளத்துறை மூலமாக அமைச்சர் அவர்கள் இதை ஒரு மானிய கோரிக்கையாக வைத்து நம்ம நிறுவனத்தில் உள்ள கால்நடை மருத்துவர்கள், விரிவாக்க அலுவலர்கள் அவர்கள் மூலமாக நம்ம பால் உற்பத்தியாளர்களும் இதை பால் உற்பத்தி செய்கிறத அந்த கிளீன் மில்க்னு சொல்லுவோம். சுத்தமான பாலுங்கிறது வெறும் அதாவது நுண்ணுயிரிகள் இல்லாமல் அதனுடைய அந்த பயன்பாட்டுக்குரியதாக இருக்கிறது ஒன்று. வேற எந்த மருந்து பொருள் எச்சங்கள், அதை ட்ரக் ரெசிடியூஸ்ன்னு சொல்லுவாங்க, அது இல்லாமல் தயாரிப்பது ரொம்ப முக்கியம். அது வந்து மனிதர்களோட நலத்தையும் பாதிக்கும். அதே போல் மாடுகளுடைய சாணம் மற்றும் நீர் சிறுநீர் வந்து போகும்பொழுது அந்த எச்சங்கள் வந்து மண்ணில் இருக்க நுண்ணுயிர்களுடைய பயோடைவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பல்லுயிர் தன்மையை பாதிக்குது. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறதுனால நம்முடைய பால் உற்பத்தியாளர்கள் கள அளவில் பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்கள் என்பது இயற்கை சார்ந்ததாக இருக்கணும். இது வந்து nature positive food production system. ஒரு கால்நடை மருத்துவர் என்ற முறையில் கால்நடை பராமரிப்பு துறை, நம்முடைய ஆவின் நிறுவனம் எல்லாம் வந்து சுத்தமான பால் உற்பத்திக்கான ஒரு முதல் படியாக இந்த மூலிகை மருத்துவத்தை கைக்கொள்கிறது. அதனுடைய வழிமுறையாக மடிநோய், காய்ச்சல், கழிச்சல், வயிறு உப்புசம், தொற்று நோய்கள் சொல்லக்கூடிய கோமாரி, லம்பி ஸ்கின் டிசீஸ் சொல்லக்கூடிய பெரியம்மை போன்ற அனைத்து நோய்களையும் தடுப்பூசி தவிர அடுத்த நிலைகளில் வருமுன் காப்போம், வந்த பிறகு நோய் நீக்கம் என்ற நிலைகளிலே அதற்கான மருந்து பொருட்கள். உதாரணமாக எல்லாருடைய புரிதலுக்காக ஒரு முழம் சேத்துக்கத்தாழ, 50 கிராம் மஞ்சத்தூள், ஒரு கொட்டப்பாக்கு அளவு சுத்தமான புதிய சுண்ணாம்பு, இது மூன்றையும் வைத்துக்கொண்டு மடி நோயை கட்டுப்படுத்த முடியும். வெற்றிலை, மிளகு, உப்பு போன்ற இந்த மூன்று பொருட்களை வைத்துக்கொண்டு அவசரமாக ஏற்படக்கூடிய அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை, ஒரு சிறு பாம்பு கடி, தேள் கடி, இந்த சொக்கிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த இளம் பயிர் சாப்பிட்றது போன்ற ஆபத்தான சூழ்நிலைகள்ல இருந்தும் கால்நடைகளை காத்து ஒரு கால்நடை மருத்துவர் வரும் வரையில் இந்த முதலுதவி செய்து கால்நடைகளை உயிரை காத்தா மருத்துவர் வந்த பிறகு அதற்கான தேவையை அடுத்த நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த மரபு வழி சித்த மூலிகை மருத்துவம் பெரும் துணையாக இருக்கிறது. அதன் காரணமாக தூத்துக்குடியில் நடைபெற்ற இந்த மகா மேளா என்று சொல்லக்கூடிய இந்த பண்ணையாளர்களுக்கான இந்த மருத்துவ அறிக்கை மற்றும் செய்திகளை அவர்களுக்கு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்கள் ஒரு முதலுதவியாக இந்த மூலிகை மருத்துவத்தை எடுத்து அவர்கள் உற்பத்தி செய்யும் பாலும் சுத்தமாக இருக்கும். அந்த கால்நடைகளிலிருந்து பெறக்கூடிய சாணம் மற்றும் சிறுநீரும் அந்த மண்ணுக்கு போகும் பொழுது சுத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடந்துகிறது. இப்போ வந்திருந்த பண்ணையாளர்கள் அனைவரும் மிகவும் கவனமாகவும் ரொம்ப விருப்பத்துடன் இந்த செய்திகளை கேட்டறிந்தார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். இதை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஆவின் நிறுவனத்திற்கும் அமைச்சர் அதுக்கான ஒரு தனி நடவடிக்கை எடுத்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இங்கே இருக்கக்கூடிய நிறுவனர்கள், நம்முடைய கால்நடை பராமரிப்பினுடைய இணை இயக்குனர் அவர்கள் எல்லாம் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக இப்பொழுது அவர்கள் உற்பத்தி பண்ண பாலினுடைய அளவை கூட்டுவதும் அதனுடைய தரம் சிறப்பாக இருப்பதற்குமான இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும். தொடர்ந்து இந்த மாவட்டத்திலே இந்த கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் பால்வளம் பெருக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.